மார்க்கிங் ஸ்கீமுக்கு ஏற்ற மாதிரி தான் பிள்ளை மார்க்ஸ் எழுத ஆன்சர் பண்ண வேணும். இப்ப அவர் சொன்னது போல நாங்கள் என்ன செய்கிறோம்? இந்த கேள்விக்கு இப்படித்தான் மறுமொழி எழுத வேணும். அப்ப யாராவது ஒரு பிள்ளை இந்த கேள்வியை இப்படியும் யோசிக்கலாம், இப்படியும் மறுமொழி எழுதலாம் என்று யோசிச்சா அந்த பிள்ளைக்கு யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் இல்லை. அப்ப அப்படி வார பிள்ளையை நாங்கள் பல்கலைக்கழகத்தில் வச்சு, இல்லை பிள்ளை நீங்கள் இப்படியும் யோசிக்கலாம் இப்படியும் செய்யுங்கோண்டா பிள்ளைகளுக்கு சரியான கஷ்டமே இருக்கேன்டா. எங்கள்கிட்ட வார அது நான் படிப்பிக்கிறது ஃபர்ஸ்ட் இயர் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ். அவைக்கு வந்து அந்த இடத்துல இருந்து தங்களோட மூளையை மாற்றி இன்னொரு இடத்துக்கு ரீஓரியன்ட் பண்ண கஷ்டமே இருக்குது. நான் இப்படித்தான் பாடமாக்கினான், எங்களுக்கு லெக்சர்ஸ் வேண்டாம், எங்களுக்கு டியூட்டோரியல்ஸ் வச்சு கேள்விக்கு மறுமொழியை சொல்லுங்கோ, அந்த கேள்வியை பிறகு சோதனைக்கு போடுங்கோ. இதுதான் இன்றைக்கு எங்களுக்கு இங்கே நடந்து கொண்டிருக்குது. அப்போ முக்கியமாக பிள்ளைகளின் போஷனை சின்ன வயசுல இருந்தே கவனிக்கப்பட வேண்டியது உண்டு. அடுத்தது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, ஏ லெவல் படிக்கிற பிள்ளைகளுக்கு அவன் டியூஷனுக்கு போகிறான், போயிட்டு வந்து நித்திரதான் கொள்றாங்கன்னு சொல்லுவார்கள். இல்லை ரெண்டு விஷயம் நீங்கள் கவனிக்க வேணும். ஒன்று, பிள்ளை களைச்சு போகுது, காலமையில இருந்து பின்னேரம் வரைக்கும் டியூஷன், அதை விட பிள்ளைக்கு ஸ்பெஷல் கிளாஸ். ஸோ பிள்ளைக்கு மூளை களைக்குது ஒரு விஷயம். அடுத்தது, இந்த பிள்ளைக்கு நீங்கள் என்ன நியூட்ரிஷன் கொடுக்குறீங்க? பிள்ளைக்கு போதிய அயன் சத்துள்ள உணவு கொடுக்குறீங்களா? நாங்கள் சாப்பாடு கொடுக்குற சாப்பாட்டில் எதில் இரும்பு சத்து இருக்கு? இலகறி சமைச்சு கொடுக்கறதுக்கு அம்மாக்கு நேரம் இல்லை, இலகறியை சாப்பிட பிள்ளைக்கு விருப்பம் இல்லை. இப்போ வேறு எண்ணத்தில் பிள்ளைக்கு இரும்பு சத்து போகும்? ஏதாவது ஒரு நான்வெஜ் சாப்பிட வேணும் அல்லது மீன் சாப்பிட வேணும். அம்மா அப்பாவுக்கு ஒர்க்கிங் டேஸில் மச்சம் சமைச்சு கொடுக்க கஷ்டம். இப்போ பிள்ளைக்கு நாங்கள் ஆகல் பிஞ்சினால் சனி ஞாயிறில் செய்வோம்.